கோவை வெள்ளிங்கிரி மலையடிவாரத்தில் கோடி வெயிலை தாங்க முடியாமல் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் நீர் பழங்கள் உண்ணும் குரங்குகளின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரோடு கோவை உள்ளிட்ட சில மாவட்டங்களில் வெப்பத்தின் அளவு நூறு டிகிரி செல்சியஸை தாண்டியுள்ளது இதனால் மக்கள் இளநீர் தர்பூசணி மோர் தண்ணீரை தேடி செல்கின்றனர் இந்த நிலையில் கோவை வெள்ளிங்கிரி மலையடிவாரத்திற்கு வனப்பகுதியிலிருந்து வரும் குரங்குகள் வெயிலின் தாக்கத்தால் தண்ணீர் தேடியும் உணவுக்காக சுற்றி வருகிறது இந்த நிலையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து வெள்ளங்கிரி மலையேற்றத்திற்காக பக்தர்கள் அதிக அளவு வந்து செல்கின்றனர் அவ்வாறு வரும் பக்தர்கள் கையில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிநீர் பாட்டில்களை வெடுத்து செல்கின்றனர் அப்படி எடுத்து வந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒன்றை பக்தரிடம் இருந்து பெற்ற குரங்கு ஒன்று அதனை லாபகமாக எடுத்து சென்று மரத்தின் மேல் அமர்ந்து குடித்து தாகத்தை தீர்த்துக் கொண்டது இதேபோல் மற்றொரு குரங்கு அங்கிருந்த தண்ணீர் தொட்டியில் தானாக குழாயை அழுத்தி நீர் அருந்திவதோடு பாட்டிலில் இருந்த குடிநீரை குடித்தது மற்றொரு புறம் வெள்ளங்கிரி மலை அடிவார கோவில்களில் பூஜைக்காக எடுத்து வரப்படும் பழங்கள் அங்குள்ள குரங்குகளுக்கும் கொடுக்கப்படுகிறது இந்த காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது કોન રિસીવ કરાય છે ઓવર ડુ કોડીયા બોન એન્ડ કોડીયા નીંગે ના ઇલા ધની કરી ગયો பைப்போட மேலே தண்ணியோட இல்லை தண்ணி வரலேயும் சொல்லி சோகத்தில் பிடிங்க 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 oluyor da